Hello friends and families, welcome to Malathi Lottery Centre. So அந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காகனா, அட் ப்ரெசென்ட் கேரளா லாட்டரியில் என்ன பம்பர் டிக்கெட் வந்திருக்கு, அந்த பம்பர் டிக்கெட்டோட ஃபுல் ப்ரைஸ் டீடைல்ஸ் என்னென்னன்றதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். So friends and families, Kerala lottery பொறுத்த வரைக்குமே ஆஹ், நிறைய type of types of ticket இருக்குது. என்னென்னா டெய்லி டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஏழு நாளுக்கு ஏழு விதமான பேரில் மூணு மணிக்கு குழுக்கள் நடக்கிற டிக்கெட்ஸ் இருக்குது. அதை தாண்டி வருஷத்துக்கு மொத்தம் ஆறு பம்பர் இருக்குது. அது வருஷத்துக்கு நான் இன்னொரு விஷயம் சொல்ல வரேன்னா, என் என் சைட்லேருந்து ஒரு சின்ன ரெக்வஸ்ட் இருக்குது. என்னென்னா, ஆஹ் நம்ம வீடியோ பதிவு பார்த்துட்டு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுறீங்க. ஏகப்பட்ட வாய்ஸ் மெசேஜஸ், ஏகப்பட்ட text messages, voice messages, calls அது அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வருது. So friends and families, at present வந்து பார்த்தீங்கன்னா கடையில் நாங்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும் தான் ஒர்க் பண்ணுறோம். So maximum works, wholesale works, retail works எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மேக்ஸிமம் என்னால் ஃபோன் கால் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஸோ மேக்ஸிமம் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த இடத்துல கொடுத்துருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸ் ஆகட்டும், இல்லை எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது, எப்படி ப்ரைஸ் அமௌண்ட் வந்து வாங்குறது, இல்லை டிக்கெட்ஸ் எப்படி உங்கள் கைக்கு வந்து சேரும், அப்படி எந்த விதமான டவுட் இருந்தாலுமே எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ண தெரியாதுங்கன்னா பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜும் பண்ணுங்கள். அதையும் தாண்டி எதுவும் பண்ண தெரியலன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். மேபி நான் கால் எடுக்கலைன்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழிச்சு கூப்பிடுங்க. இல்லைன்னா மேக்ஸிமம் நான் திருப்பி கூப்பிடுறதுக்கு மேக்ஸிமம் நான் ட்ரை பண்ணுறேன். இல்லை ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நம்மளோட ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல லொக்கேட் ஆயிருக்குன்னா பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோட், அதாவது Pollachi to Palakkad by main bypass ரோட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. பொள்ளாச்சி டு பால பாலக்காடு ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சிலேருந்து பாலக்காடுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும். பட் பொள்ளாச்சி டு பாலக்காடுல இடையில பார்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர், அதாவது ஸ்ட்ரைட் ரோட் பொள்ளாச்சிலேருந்து பைபாஸ் பாலக்காடு ரோட்ல பதினஞ்சு கிலோமீட்டர்ல கோபாலபுரம்ன்ற ஏரியாவில் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. கோபாலபுரம்ல நீங்கள் வந்தீங்கன்னா அஹ், சின்ன சின்ன ஸ்டாண்டெல்லாம் முன்னாடி கடை இருக்கும். அதெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா ரெண்டாவது கடை நம்ம கடை தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷாப்போட கிளியர் ஃபுல்லாக நம்ம ஷாப்போட எப்படி இருக்கும், இன்டீரியர் எப்படி இருக்கும், எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கும், ஆப்போசிட் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, அதோட ஃபுல் ஃபுல் உங்களோட ஷாப் ஷாப்போட வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கிளியராக காமிக்கிறேன். நம்மளோட ஷாப் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பு. நம்ம ஷாப்பில் பம்பர் டிக்கெட்ஸு, எவ்ரிடே டிக்கெட்ஸு, எல்லா டிக்கெட்ஸுமே அவைலபிள் இருக்குது. சிங்கிளும் அவைலபிள் இருக்குது, செட் டிக்கெட்டும் அவைலபிள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா at present B R one nought one Christmas New Year bumper twenty crore வச்சுருக்காங்கல்ல, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட்டு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எவ்ரிடே சிங்கிள் டிக்கெட்ஸு, அதாவது Thursday, Friday, Saturday, Sunday, Monday அஞ்சு நாளுமே அஞ்சு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருக்க அஞ்சு டிக்கெட்ஸ். இதெல்லாமே சிங்கிள் டிக்கெட்ஸு. செட்டு டிக்கெட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்புக்குள்ளே வச்சுருப்போம். இதெல்லாமே எவ்ரிடே டிக்கெட்ஸு. எப்படியுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்வேஸ் ஒரு வாரத்து டிக்கெட் அவைலபிள் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வெள்ளிக்கிழமை வரீங்க அப்படின்னா, வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் இருக்க டிக்கெட்ஸ் நீங்கள் ஒரு வாரத்து டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்களும் ஒரு வாரத்து டிக்கெட் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளோட ஷாப் லொக்கேஷன் கரெக்டாக சொல்லியிருக்கேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. பொள்ளாச்சி டு பாலக்காடு மெயின் ரோட்டில் கோபாலபுரம்ன்ற இடத்துல நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பஸ்ஸில் வரீங்க அப்படின்னா பஸ் விட்டு இறங்கினோடனே சின்ன சின்ன ஸ்டாண்டெல்லாம் இருக்கும். அந்த சின்ன சின்ன ஸ்டாண்டெல்லாம் தாண்டி வந்தீங்கன்னா கடைன்னு இருக்கிறதுல ரெண்டாவது கடை நம்ம கடை தான், மாலதி லாட்ரி சென்டர்.
மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பில் நான் தான் இருப்பேன். நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக ஒன் ஒரு வாரத்துக்கான டிக்கெட் நீங்கள் சிங்கிள்ஸ் ஆகட்டும் செட் ஆகட்டும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பம்பர் டிக்கெட்ஸும் இருக்குது, எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பம்பரோட செட் டிக்கெட்ஸு. ஒரே நம்பரில் பத்து டிக்கெட்ஸ் வரும், சீரியல் மாறி மாறி வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை Thursday Karunya plus lottery first prize எண்பது லட்சம். இதோட டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா செட் டிக்கெட்டு ஒரு நம்பருக்கு பன்னெண்டு சீரியல் வரும். பன்னெண்டு சீரியல் ஒரு நம்பருக்கு டுவெல் டிக்கெட்ஸ் இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்து டிக்கெட் அவைலபிள் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை டிக்கெட்டு நிர்மல் லாட்ரி. இதோட டிக்கெட்டோட ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா எழுபது லட்ச ரூபா தராங்க. எழுபது லட்சத்துலேருந்து நூறுரூவா வரைக்கும் ப்ரைஸ் இருக்குது. இந்த டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா. இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமை சனிக்கிழமை காருண்யா லாட்ரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அதே எண்பது லட்சம் வருது ஃபஸ்ட் ப்ரைஸு. இதோட டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அக்ஷயா லாட்ரி. இதோட ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபது லட்சம் வருது. டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வின்வின் லாட்ரி, அதாவது திங்கட்கிழமை. இது வந்து பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரி ஆரம்பத்திலிருந்து இந்த இந்த வின்வின் லாட்ரிங்கிற பேர் கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்குது. இதோட டிக்கெட்டோட ரேட் நாற்பது ரூபா, ஃபஸ்ட் ப்ரைஸ் எழுபத்தஞ்சு லட்சம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீசக்தி. இது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை குழுக்கள். இதோட டிக்கெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா தான், ஃபஸ்ட் ப்ரைஸ் எழுபத்தஞ்சு லட்சம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ at present one nought one B R one zero ஒன்னோட பம்பர் டிக்கெட்ஸு சிங்கிள் புக்ஸு. அதாவது சிங்கிள் புக்ஸ்னால் இப்போ இந்த இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொன்று முப்பது டு முப்பத்தொம்போது கண்டினியூஸாக பத்து டிக்கெட்ஸ் வரும். சிக்ஸ் ஒன் த்ரீ ஜீரோலேருந்து த்ரீ நைன் வரைக்கும் கண்டினியூஸாக பத்து டிக்கெட் வரும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பம்பரோட சிங்கிள் டிக்கெட் ஒரு ஒரு சிங்கிள் டிக்கெட்டும் இருக்குது. செட்டு டிக்கெட்ஸ் ஒரே நம்பரில் பத்து டிக்கெட் ஒரு செட் டிக்கெட்டும் இருக்குது. கண்டினியூஸாக நம்பர் வர புக் டிக்கெட்டும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பம்பரோட set tickets.
So friends and families, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கேரளா லாட்டரியில் டெய்லி டிக்கெட்ஸ் இருக்குது, பம்பர் டிக்கெட்ஸ் இருக்குது. நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்கான டிக்கெட் ஆல்வேஸ் அவைலபிள் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளிக்கிழமை நம்ம கடைக்கு விசிட் பண்ணுறீங்கன்னா வெள்ளி டு அடுத்த தேர்ஸ்டே அடுத்த வியாழக்கிழமை ஒரு வாரத்து டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன் ஹேண்ட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். அதை தாண்டி நீங்கள் ஆன்லைனில் வாங்குறது வந்து எவ்ரிடே டிக்கெட்ஸ் நீங்கள் எவ்ரிடே வாங்கிக்கலாம். செட்டு பொறுத்த வரைக்கும் நாங்கள் அவைலபிள் டிக்கெட்ஸ் ஃபுல்லாமே செலெக்ஷன் காமிச்சிடுவோம். நீங்கள் வேணுன்ற நம்பர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். சிங்கிள் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் மினிமம் பேமெண்ட் டூ ஹண்ட்ரட் பண்ண டூ ஹண்ட்ரட் பண்ணி விட்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி டிக்கெட்ஸ் நாங்கள் அந்த டைமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நம்ம வீடியோ கண்டென்ட்குள்ளே போகலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் பம்பரோட டிக்கெட்டோட மாடல். டிக்கெட்டோட மாடல்ன்றத தாண்டி இதுதான் டிக்கெட்டோட பிக்சர். ஸோ ஃப்ரண்ட்ல பெருசு பெரிய மாற்றம் ஒன்றும் இல்லை, எப்பயும் போல தான் இருக்குது. So first prize, second prize, third prize, fourth prize அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி எப்பயும் போல கொடுத்துருக்காங்க. கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் bumper கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சேல்ஸ் ஸ்டார்ட் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியும். குழுக்கள் தேதி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர் நூற்றி ஓராவது குழுக்களோட டிக்கெட்டோட பிக்சர். ஸோ டிக்கெட்டோட ஃபுல் ப்ரைஸ் டீடைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதான் பார்த்தீங்கன்னா Christmas and new year B R one nine one nought ஒன்னோட குழுக்களோட ஃபுல் ப்ரைஸோட structure. So friends and families, prize என்ன கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா டுவெண்ட்டி க்ரோர்ஸ், இருபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதாவது கஸ்டமராக நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுத்து பர்ச்சேஸ் பண்ணும்போது, அதாவது நான் சொன்னது எவ்வளோ என்ன சொல்ல வரேன்னா, தொண்ணூறு லட்சம் டிக்கெட்டில் ஒரு டிக்கெட்டுக்கு, அதாவது தொண்ணூறு லட்சம் டிக்கெட்டில் ஒரு டிக்கெட்டுக்கு இருபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் கொடுக்குது. அது யாராக வேணாலும் இருக்கலாம் அந்த அதிர்ஷ்டசாலி. அது வந்து அஞ்சாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரெக்டாக ஒரு ரெண்டு பத்து டு ரெண்டே காலுக்கு தெரிஞ்சு போகும். யாருக்கு யா கையில் வச்சுருக்கவங்க ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு போயிடும் அது யாருக்கு அப்படின்றது. ஸோ இருபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. நம்பர் ஆஃப் ப்ரைஸஸ் ஒன்று, டோட்டல் அமௌண்ட் இருபது கோடி. அது இந்த சைடுல வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்சி கமிஷன், அதாவது டிக்கெட் விற்கிற சேலர்ஸ், அதாவது கஸ்டமர் கடைக்காரங்களுக்கு போகக்கூடிய கமிஷன் தான் இந்த இந்த காலம். ஸோ இந்த காலம் நம்ம பார்த்துடலாம். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஒரு கோடி கொடுக்குறாங்க. ஒரு கோடி எப்படி கொடுக்குறாங்கன்னா இருபது பேர் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கோடி இருபது பேருக்குங்கிறப்போ அந்த ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா இருபது கோடி வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இருபது கோடி, செகண்ட் ப்ரைஸ் இருபது கோடி. ஆனால் என்னன்னா ஒரு கோடி இருபது பேர் கொடுக்கும்போது டோட்டலாக இருபது கோடி வரும். தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா பத்து லட்ச ரூபா தராங்க. ஸோ பத்து லட்ச ரூபா எத்தனை எத்தனை பேருக்கு தராங்கன்னு பார்த்தீங்கன்னா முப்பது பேருக்கு. முப்பது பேருக்கு மீன்ஸ் முப்பது டிக்கெட்ஸ்க்கு, அதாவது நான் டோட்டல் டோட்டல் பிரிண்டிங் டிக்கெட்ஸ்லேருந்து முப்பது டிக்கெட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ப்ரைஸ் பத்து லட்சம் கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக கலெக்ட் பண்ணும்போது மூணு கோடி வருது. ஸோ அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருதுன்னா மூணு லட்சம். மூணு லட்சம் எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னா இருபது பேர் கொடுக்குறாங்க. இருபது டிக்கெட்டுக்கு வருது. ஸோ இருபது டிக்கெட்டுக்கு கனெக்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டோட்டல் ப்ரைஸ் அறுபது லட்சம் வரும். இங்கே இருக்கிறது ஏஜென்சியோட கமிஷன் காலம். அதாவது அடுத்த ஃபிஃப்த் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ரெண்டு லட்சம். ரெண்டு லட்சம் எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னா இருபது பேருக்கு. அதோட டோட்டல் ப்ரைஸ் நாற்பது லட்சம் வரும். ஸோ அதுக்கப்புறம் ஃபிஃப்த் ப்ரைஸ் ஃபிஃப்த் ப்ரைஸ் சொல்லிட்டேன். சிக்ஸ்த் ப்ரைஸ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னா ஐயாயிரம் ரூபா தராங்க. ஸோ ஐயாயிரம் ரூபாய்ங்கிறது எப்படின்னா லாஸ்ட்டு ஃபோர் டிஜிட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்த எல்லா ப்ரைஸுமே ஆறு டிஜிட்டுக்கு வரணும், முன்னாடி இருக்க சீரீஸோட வரணும். நீங்கள் சிங்கிள் டிக்கெட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, X A one two three four five six நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சீரீஸோட வந்து பார்த்தீங்கன்னா வரணும். ஸோ எக்ஸ்பிஆர் எக்ஸ்சி டி அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ரைஸ் அமௌண்ட் கிடைக்காது. சீரீஸோட வந்தால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருக்க ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. ஸோ அடுத்து சிக்ஸ்த் ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி ஃபைவ் தௌசண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா லாஸ்ட் நாலு டிஜிட் நீங்கள் வாங்கியிருக்க டிக்கெட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு one two three four five சிக்ஸ்னா நீங்கள் ஒன் டூங்கிறத கன்சிடர் பண்ணவே வேண்டாம். த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்ற நாலு நம்பர் கன்சிடர் பண்ணால் போதும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா one two two one two one three one four one five two seven two three two four முன்னாடி இந்த ரெண்டு நம்பர் என்ன வந்தாலும் லாஸ்ட் நாலு டிஜிட் த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ்ன்ற உங்கள் டிஜிட் மட்டும் வந்துச்சுன்னா சிக்ஸ்த் ப்ரைஸ் ஐயாயிரம் வரும். அது டோட்டலாக எத்தனை டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் டிக்கெட்டுக்கு ஐயாயிரம் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு மே இதுக்கு கீழே இருக்க ப்ரைஸ் கடைசி ப்ரைஸ் நானூறுரூவா வரைக்குமே இதே ஃபாலோ சீரீஸ் தான். லாஸ்ட் நாலு நம்பர் மட்டும் வந்தால் போதும், முன்னாடி இருக்கிற நம்பர் கன்சிடர் பண்ண வேண்டியது கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ப்ரைஸ் எவ்வளோ டைம் கொடுக்குறாங்கன்னா ஐம்பத்தி நாலு சான்சஸ், அது முப்பது சான்சஸ் இருபத்தி ஏழாயிரம் டிக்கெட்டு. இது ஐம்பத்தி நாலு சான்சஸ் நாற்பத்தெட்டாயிரத்தி அறநூறு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதோட டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் வரும். ஸோ அடுத்து செவன், அதாவது எயித்து ப்ரைஸ் எயித்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபா ப்ரைஸ். ஸோ அதுவும் லாஸ்ட் அதே நாலு டிஜிட் தான். எத்தனை சான்சஸ்னா நூற்றி எட்டு சான்சஸ். நூற்றி எட்டு சான்சஸ் இன்ட்டு உங்களுக்கு ஒரு தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூறு. முன்னாடி நம்பர் மாறிட்டே இருக்கும், லாஸ்ட் நாலு நம்பர் சேம் வரும்போது தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூறு டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ப்ரைஸ் கிடைக்கும். அதோட டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம் வரும். ஸோ அடுத்து நைன்த்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபது நம்பர் ஆஃப் சான்சஸ், ஐநூறுரூவா ப்ரைஸ், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் டிக்கெட்டுக்கு ஐநூறுரூவா ப்ரைஸ்ன்னு கொடுக்குறாங்க. ஸோ அதோட டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடியே ப பன்ன எவ்வளோ வருதுன்னா ஹண்ட்ரட் தௌசண்ட், ஒன்பது கோடி எழுபத்தி ரெண்டு லட்சம், பன்னெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் கிடைக்குது. ஐநூறுரூவா ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரம் டிக்கெட்டுக்கு பன்னெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் டோட்டலாக வருது. அடுத்து பத்தாவது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு சான்ஸ் கொடுக்குறாங்க. நானூறுரூவா டிக்கெட்டு. எவ்வளோ டிக்கெட் கொடுக்குறாங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்தி நானூறு டிக்கெட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதோட டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ கன்சலேஷன் ப்ரைஸ், அதாவது கன்சலேஷன் ப்ரைஸ்னா ஒன்றும் இல்லை, ஆறுதல் பரிசு. அதாவது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன், ஒரே நம்பரு மொத்தம் பத்து சீரீஸ் விட்டுருக்காங்க. பத்து சீரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரீஸுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அமௌண்ட் இருபது கோடி கொடுப்பாங்க. ஸோ மீதி ஒம்பது சீரீஸ், அதாவது X A B C D E அப்படி எல் வரைக்கும் இருக்குது. நீங்கள் எந்த ஒரு ஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்திருக்கு அப்படின்னா பிசிடிஎல் அந்த சீரீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறாங்கன்னா ஒம்பது டிக்கெட்டுக்கு ஆறுதல் பரிசாக ஒரு லட்சம் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு லட்சங்கிறப்ப டோட்டல் ப்ரைஸ் ஒம்பது லட்சம். இதோட மொத்த ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிடிக்கிறாங்கன்னா நூறு கோடியே பத்தொம்போது லட்சத்தி அறுபதாயிரம். So total prize amount Kerala lottery B R one nought one Christmas and new year அஞ்சாம் தேதி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் பார்த்தீங்கன்னா கொடுக்குற டிக்கெட்டில் எவ்வளோ ப்ரைஸ் அமௌண்ட் மக்களுக்கு எவ்வளோ பணம் போய் சேருதுன்னா நூறு கோடியே பத்தொம்போது லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா டோட்டல் ப்ரைஸ் அமௌண்ட்டாக மக்களுக்கு போய் சேருது. ஸோ மொத்தமாக எத்தனை டிக்கெட்டுக்கு ப்ரைஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி முந்நூறு, தோராயமாக ஆறு லட்சத்தி ஏழு லட்சம் டிக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட்ஸ் ப்ரைஸ் டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் ஆஃப் வந்து total price structure of Christmas and new year bumper ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிஆர் ஒன் not ஒன்னோட ட்ரா. நான் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பேன்னு விரும்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது புரியலன்னா தாராளமாக நீங்கள் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணலாம், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் மெசேஜ் ஒரு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பண்ண முடியாத பட்சத்தில் மட்டும் ஃபோன் கால் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நான் கிளியராக சொல்லியிருப்பேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கேரளா லாட்டரியில் daily tickets, single tickets, set tickets, பம்பரில் single tickets, set tickets எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் அவைலபிள் இருக்குது. ஸோ எப்படி நீங்கள் டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு வரணும்னா நான் ஷாப் லொக்கேஷன் கொடுத்துருக்கேன், ஷாப்பு உங்களுக்கு வீடியோ காமிச்சிருக்கேன். நீங்கள் தாராளமாக ஷாப்புக்கு வரலாம். நான் தான் இருப்பேன் ஷாப்பில். தாராளமாக கடைக்கு வந்து விசிட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் ஆன்லைன் எப்படி வாங்குறதுன்றது கூட நீங்கள் தாராளமாக ஆன்லைனில் வாட்ஸ்அப்லேயுமா நீங்கள் டிக்கெட் வாங்கிக்கலாம். அதாவது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், நான் இன்னொரு விஷயம் கேட்குறேன்னா என்னோட சைடு ரெக்வஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான், மேக்ஸிமம் ஃபோன் கால்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு, அதாவது கடையோட ஒர்க்கிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா morning nine to night nine, nine to nine பார்த்தீங்கன்னா மொபைல் ஆனில் தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள என்னோட வாட்ஸ்அப் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குயிக் ரெஸ்பான்ஸ் இருக்கும், மேக்ஸிமம் குயிக் ரெஸ்பான்ஸ் இருக்கும். முன்ன பின்ன இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மூலியமாக உங்களுக்கு உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். So daily set tickets, single tickets, bumper single tickets, set ticket எல்லாமே அவைலபிள் இருக்குது. டெய்லி சிங்கிள் டிக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் மினிமம் இரநூறுவாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பேமெண்ட் முன்கூட்டி பண்ணதுக்கப்புறம் நாங்கள் ஒரு afternoon one to one thirty அந்த டைம் ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் சிங்கிள் டிக்கெட்ஸ் அனுப்பிட்டுருக்கோம். ஸோ செட்டு பொறுத்த வரைக்கும் மட்டும்தான் டெய்லி டிக்கெட்டில் செட்டு மட்டும் தான் செலெக்ஷனுக்கு அவைலபிள் இருக்குது. ஸோ அவைலபிள் நம்பர்ஸ் நாங்கள் அனுப்பிச்சிருக்கோம். நீங்கள் வேணுன்ற நம்பர் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். பம்பர் பொறுத்த வரைக்கும் சிங்கிள் ஆகட்டும் செட் ஆகட்டும் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பத்தை பொறுத்து எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், எப்படி வாங்குறது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் தாராளமாக எங்கிட்ட கேட்கலாம். டவுட்ஸ் எது இருந்தாலுமே தாராளமாக என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் பிங் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன், ரிப்ளை பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. உங்கள் டிக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற டிக்கெட்டு உங்கள் கையில், அதாவது உங்கள் கைக்கு வந்து சேர்றது என்னோட பொறுப்பு, சரிங்களா? அது என்னோட பொறுப்பு. உங்கள் கைக்கு வந்து சேர்த்துறது என்னோட பொறுப்பு. ஸோ சேஃபாக உங்கள் கைக்கு டிக்கெட் வந்து சேரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ், வேறு எந்த டவுட் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேட்கலாம். அதை தாண்டி நான் அதாவது அப்பார்ட் ஃப்ரம் கண்டென்ட், அதாவது இந்த பிஸ்னஸை தாண்டி நான் சிம்பிளாக கேரளா லாட்டரி தாண்டி வேறு ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லணும்னு விரும்புகிறேன். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப்டர் தேர்ட்டி ஏஜ்க்கு அப்புறம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. பிபி, பிளட் சுகர் ஆகட்டும், தைராய்டு ஆகட்டும், பிளட் சுகர் ஹெல்த்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் பாஸ் தான். எங்களுக்கு வேணால் அது வந்து பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ்ஸு, ஒரு ஒர்க் பண்ணுறது, ஒரு ஒரு ஊதிய தொழில் அப்படி கூட நாங்கள் சொல்லலாம். ஆனால் உங்கள் கஸ்டமரான உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டைம் பாஸ், நம்ம ஒரு டைம் லக் இருக்கா அதிர்ஷ்டம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறதுக்கு ஒரு ஒரு டைம் பாஸ்க்கு ஒரு பர்ச்சேஸ் மாதிரி, ஒரு செலவு பண்ணுற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது உங்களுக்கு. பட் எங்களுக்கு அது அப்படி இல்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் கூட பிப்ரவரி ரெண்டாம் தேதி அதிர்ஷ்ட அதிர்ஷ்ட அஞ்சாம் தேதி பிப்ரவரி அஞ்சாம் தேதி அதிர்ஷ்டசாலி ஆகலாம். ஸோ எனக்கு என்ன ஒரு சின்ன ஆசைனா, ஃபர்ஸ்ட் ப்ரைஸான இருபது கோடி நம்ம கடை மூலியமா, நம்ம கை மூலியமா கஸ்டமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகணுன்றது எனக்கு ஒரு சின்ன ஆசை. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லியிருப்பேன் நம்புறேன். உங்களுக்கு எந்த விதமான டவுட்ஸாக இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், ஃபோன் கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரெஸ்பான்ஸ் இருக்கும். Thank you.